Hello everyone, welcome to our channel Hangover Stories. So இந்த வீடியோவில் என்ன ஸ்டோரி பார்க்க போகிறீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நம்ம என்ன வீடியோ போட்டிருப்போம்னா pondicherry ட்ரிப் தான் போட்டிருப்போம். அந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளில் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக ரெண்டு நாள் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ரெண்டு நாளில் வந்து நாங்கள் ப முடிச்சிட்டோம் அதை. பட் ரெண்டு நாளில் எங்களால் வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியல. அதே மாதிரி லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேங்கோவர் ஸ்டோரிஸோட வீடியோ vlog வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரெயினில் போயிட்டு தான் நம்ம pondicherry vlog வந்து முடிச்சிருப்போம். பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதே pondicherry
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
வந்து திரும்ப வந்து ட்ரிப் போக போகிறோம். அதுவும் எதுலன்னு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் கிடையாது, பைக்கில் போக போகிறோம் இந்த டைம். ஸோ வந்து அதுதான் இந்த வீடியோவில் வந்து நீ நம்ம வந்து ஹேங்கோவர் ஸ்டோரிஸில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே நேரம் வந்து சப்ஸ்கிரைபும் மறக்காமல் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆ.
இப்போ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். டக் வந்து வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ அவனை போய் பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ரைடை கண்டினியூ பண்ணிவிட்டு pondicherry போகிறது தான் இந்த ஸ்டோரியில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து கிளம்பிட்டேன், ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம டக்கு வந்து அங்கே வந்துட்டு இருக்கான். ஸோ அவனை அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரைடை கண்டினியூ பண்ண வேண்டியதான். அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணலாம். ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து எங்கே எப்படி போகிறோம், எவ்வளோ தூரம் என்னங்கிறத வந்து நாங்கள் வந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு போய் அவனை வந்து பிக்கப் பண்ணுவோம்.
A few moments later.
இப்போது டக்கை பிக்கப் பண்ண நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ அவனும் வந்து ரீச் ஆகிட்டான், கால் பண்ணுறான். ஸோ நம்ம பேசுவோம். ஹலோ,
ஏன் முன்னாடி வர்றது?
ஆ வாடா, அப்படியே அந்த
நான் அவனை பார்த்துட்டேன் முன்னாடி.
வா வா, வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ வா. இப்போ இங்கேருந்து ரைடை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து இப்போ நாங்கள் கடலூர் போக போகிறோம். கடலூரில் வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நாங்கள் என்னன்னு சொல்கிறோம். ஸோ அங்கே வேலையை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நாங்கள் pondicherry போக போகிறோம். இப்போ கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து செம்மையாக இருக்குது. ஸோ எவ்வளோ நேரம் இப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியலை. பட் இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும். என்னடா வீடியோவில் வந்து அவன் பேர் வந்து டக்கு டக்குன்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக என்னென்னா வந்து இந்த ஹேங்கோவர் ஸ்டோரிஸை பொறுத்த வரைக்கும் அவன் தான் டக்கு, நான் தான் வந்து பில்லு. ஸோ இதுதான் எங்களோட கேரக்டர்ஸ். ஸோ வந்து வந்துட்டான் டக்கு.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
இப்போ நாங்கள் வந்து ரைடை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். பார்க்கலாம்.
என்னப்பா வாங்க போவோமா?
இதுக்கப்புறம் அப்படியே போக போக நாங்கள் வந்து அப்படியே vlog வந்து கண்டினியூ பண்ணுறோம்.
என்ஜாய் பண்றோம். வாங்க ஜி, வாங்க ஜி, என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், டீம் ஒர்க் பண்றோம் ஜி. வாங்க ஜி, ஜாலியா இருக்கு.
ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி எயிட் கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது நம்ம பைக்கு. ஸோ எங்களுக்கும் வந்து கரெக்டாக எவ்வளோ தூரம்னு எங்களுக்கு தெரியலை, பார்க்கலாம்.
என் வாழ்க்கை தீயா போகுது. என் புது கூட்டாளி கிடச்சிட்டான். இனிதான் ஆட்டம் ஆரம்பம்.
ம் பெட்ரோல் போட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். பெட்ரோல் நம்ம ஆள் போய் வண்டியில் நிற்கிறோம். காலையிலே கூட்டமாக இருக்குது. ஏ டிரைவர்ண்ணே போட்டாச்சு, இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ரூட்டு அவன் சொல்லுவான், அவனுக்கு தான் தெரியும், எனக்கு ரூட்டு தெரில. இங்கேருந்து போயிட்டு அந்த வேலை பேசுவோம். கிளைமேட் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி மெயின்டைன் ஆனால் நல்லாயிருக்கும், வெயில் அடிக்காமல். மழை பெய்யாமல் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். மழை பெஞ்சாலும் பெய்யும். ஏன்னா நேற்று நைட்லாம் நல்லா ஹெவி மழை, அதனால் இன்னைக்கு மழை பெய்யுமான்னு தெரில. வண்டியில் வேறு வரோம், மழையில் போ மழை பெஞ்சால் மாட்டிக்குவோம் அந்த வேலை. அதுதான் சரி பார்ப்போம், போகும் போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். போட்டாச்சா? அங்கிட்டு போயிடுவோமா?
ஓகே, இப்போ ஒரு வழியாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ கரெக்டாக கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி இருக்குது. ஸோ எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ எப்படி போக போகிறோன்னா, இங்கேருந்து வந்து பாபநாசம் போயிட்டு, பாபநாசத்துலேருந்து வந்து கும்பகோணம் போயிட்டு, கும்பகோணம் கும்பகோணத்துலேருந்து சென்னை ஹைவே இருக்குது, அதில் தான் வந்து கடலூர் போக போகிறோம். கடலூர் போயிட்டு அதுக்கப்புறம் தான் pondicherry போக போகிறோம். ஸோ அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
மழை பேஞ்சாலும் பெய்யும் சொல்ல முடியாது, பேஞ்சால் கஷ்டம். பார்ப்போம்.
ஆமாம், நாங்கள் ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நாங்கள் ஒரு முக்கியமான வேலைக்காக தான் போகிறோம். ஸோ அதை முடிச்சுட்டு தான் வந்து நாங்கள் pondicherry போக போகிறோம். சரி, போயிட்டே வந்து vlog continue பண்ணலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
சில நேரங்கள் கழித்து.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு போகணும், சென்னை பைபாஸு. இதுதான் வந்து புதுசாக கட்டின சென்னை பைபாஸு. நம்ம வந்து இப்போ பைக் ரைட் பண்ணுறதுனால நம்ம சிட்டிக்குள்ளே போகணும்னு தேவையில்லை. நம்ம வந்து இப்போ டேரெக்டாக வந்து அவுட்டர்லேருந்து பைபாஸ்லேயே திரும்பிட்டோம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காலையில் ரைடை ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டீனுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஒன் ஆகுது. நம்ம வந்து ஒரு வழியாக பாபநாசம் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போக போகிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். கரெக்டாக வந்து டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் காட்டுது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர் காட்டுது. மேக்ஸிமம் டைம் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும், ஏன்னா நம்ம இடையில நிப்பாட்டுவோம். இப்போ பார்க்கலாம் எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எயிட் தேர்ட்டிக்கு இங்கேருந்து கிளம்புறோம். கும்பகோணம் போய் எத்தனை மணிக்கு ரீச் ஆகுறோம்னா அடுத்து கும்பகோணத்தில் பார்க்கலாம். விளாக் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்.
சில நேரங்கள் கழித்து.
ஒன்றுக்கு இருக்க போகிற வரியா?
ஒண்ணு கிடைக்க போறேன்டா.
இரு, நானும் வரேன்.
A few moments later.
லெஃப்டில் போனால் வந்து இப்போ கும்பகோணம், நம்ம வந்து ஒரு வழியாக கும்பகோணம் ரீச் ஆகிட்டோம். ஸோ லெஃப்டில் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு ரைட் திரும்பினா வந்து சிட்டிக்குள்ளே போயிடும். பட் நம்ம கடலூர் போகிறதுனால நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்ல.
One hour later.
கிட்டத்தட்ட நம்ம கும்பகோணம் தாண்டி எவ்வளோ தூரம் வந்திருப்போம்?
அது எனக்கு தெரில, இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்குமா வந்திருப்போம்.
வந்திருப்போம்.
இருபது கிலோமீட்டர் வந்திருப்போம்.
இன்னொரு எழுபது கிலோமீட்டர் வருமா?
ஆமாம், இன்னும் கரெக்டாக இங்கேருந்து எழுபது கிலோமீட்ரு. எழுபது கிலோமீட்டர்னா கடலூர் போயிடலாம். இந்த இந்த ஒரே ரோடு தான், எங்கேயும் கட் ஆகலை. பாடு ஃப்ரீயாக போயிட்டுருக்கு ரோடு.
ஒரு வழியாக ஒரு கடைசியாக ஒரு டீ கடையை பார்த்துட்டோம். டீயை குடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். நல்லா இருக்குது இந்த கடையை பார்க்க.
ஆமாம்
கண்டிப்பாக சென்னைக்கு போகிறவங்க வந்து இந்த பைபாஸ் வழியாக தான் போவீங்க. இது என்ன ஏரியான்னு எங்களுக்கு கரெக்டாக தெரியலை. பட் ஆனால் இந்த கடை நல்லாயிருக்கு.
ஆமாம், கடையும் பார்க்க அந்த சைட்லலாம் நல்லாயிருக்கு.
ம் ஆமாம்,
கந்தாஸ் கஃபே
பேர் வந்து கந்தாஸ் கஃபே. வேணால் கூகுளில் போட்டு கூட கரெக்டாக வரலாம்.
வரும் வரும். ஆ
நல்லா இருக்குது. நீங்கள் கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கனாலே பைப் ஹைவேக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. கடையும் பார்க்க நல்லாயிருக்கு. வெயில்லாம் தெரியாது கண்டிப்பாக. மறக்காமல் வந்தீங்கன்னா இங்கே சாப்பாடு நைட் டைமில் வந்து இப்போ இதெல்லாம் கூட கிடைக்கும் போல். தந்தூரி, கிரில்லு, கிரில்லெல்லாம் இருக்கும்.
ஆமாம், ஃப்ரைட் ரைஸு ஆமாண்டா, எல்லாமே வச்சுருக்காங்க.
ஆ எல்லாமே இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட்டு, கிரில்லு எல்லாமே இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா அந்த கடையை கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இந்த ரோட்டில் வந்தால்.
ஸோ டீ குடிச்சிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்படின்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம வந்து வடலூர் போயிடலாம். அது இருக்கும், வடலூர் வந்து பாதி இருக்கும்.
ஆ வடலூர் வந்து ஃபார்ட்டி.
ம் இன்னொரு ஃபார்ட்டி கிலோமீட்டரில் வந்து நம்ம வடலூர் ரீச் ஆகிடுவோம். வடலூர்லேருந்து நம்ம கட் ஆகுற மாதிரி இருக்கும் ரோடு வந்து ஒரு one and half hour.
ம் One hour தான்டா, ஒன் ஹவரில் போயிடுவோம்டா. ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் என்ன வச்சுக்கிறாங்க அது தெரில.
அந்த ரோடு எப்படி இருக்குன்னு தெரியலையே. வடலூர் டு கடலூர் ரோடு அது நல்லா இருந்துச்சுன்னா போயிடலாம். இந்த மாதிரி அது எனக்கு இப்படி இருக்காது. அது
இப்போ கொஞ்சம் தப்பிச்சிட்டோம். இப்போ ஆனால் வெயில் அடித்தா டயர்டாயிரும்.
இல்லை, எனக்கு இந்த வெயில் எனக்கு ஓகே தான். இந்த வெயில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு நீ கிளைமேட்டு.
இப்போ தானே ஸ்டார்ட் ஆகுது. ஆ
டெய்லியும் எங்கே பார்த்தாலும் மழை தானே பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
இல்லை ம்
நிறையா டீ வந்துருச்சு.
டீ
எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, நல்லா தான் இருக்கு.
ஆனால் ட்ராவலில் குடிக்கிற ட்ராவலில் போகும்போது அங்கங்கே டீ குடிக்கிறது ஒரு நல்ல ஃபீல் தானே.
டீ குடிக்கிறது எதுக்குன்னா கொஞ்சம் அந்த இப்போ கிளைமேட் வேறு இப்படி இருக்குது, எனர்ஜி இல்லாமல் எனக்கெலாம் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
எனர்ஜி எனர்ஜி. ம் ரைட்டு தானே?
ரைட்டு ரைட் எடுக்கணும்,
இண்டிகேட்டர் போடவா?
நம்ம போயிடும். ரைட் எடுத்தோம்னா கடலூர் போவோம். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பன்ருட்டி. ஸோ ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பன்ருட்டி போயிடும். இப்போ நம்ம ரைட் எடுத்ததுனால நம்ம நேராக வந்து கடலூர் போக போகிறோம். இதுதான் வடலூர் பஸ் ஸ்டாண்ட். ஒரு வழியாக வடலூர் தாண்டி கடலூர் வந்து ஒரு டென் கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இன்னொரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து வடலூர் டு கடலூர் ஹைவே. கிட்டத்தட்ட இப்போ நம்ம எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம்? இப்போ பைக் ஆன் பண்ண சிக்ஸ் செவன்ட்டி கிட்ட ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி வந்திருக்கு. நூற்றி பத்து கிலோமீட்டர் கிட்ட நம்ம வந்துட்டோம். ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் இங்கே ஒரு டென் மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ட்ரிப்பை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி கடலூரில் வந்து ஒரு முக்கியமான வேலைக்காக தான் போயிட்டுருக்கோம்.
பேசிக்கிட்டே
ஸோ கடலூர் ரீச் ஆகிட்டு நாங்கள் வந்து விலாகை க ஸ்டாப் பண்ணிட்டு ஸோ அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு திரும்ப வந்து ஒன் ஹவரோ டூ ஹவர்ஸோ கழிச்சு தான் விலாகை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இடையில பிரேக்.
ஆ ஆமாம். ஸோ அதனால் அது அந்த எதுக்கு நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஸோ லாஸ்ட்டு வீடியோ வந்து நாங்கள் pondicherry ட்ரிப்பு தான் போட்டிருந்தோம். அது வந்து அந்தளவுக்கு நாங்கள் வந்து நல்லா பண்ணோமான்னு எங்களுக்கு தெரியலை.
இப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கணும் உம்மா.
அதாவது தெரியாது.
அதுவும் இல்லாமல் ஒரு வேலை ஒன்று அர்ஜென்ட்டாக வந்ததுனால கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. சரி அப்படியே இன்னைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு திடீர்னு பிளான் பண்ணி கிளம்பி இப்போ போயிட்டுருக்கோம்.
ஆமாம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டு போட்ட வீடியோஸை விட கொஞ்சம் பெட்டராக தான் நாங்கள் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் கொடுங்க. வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக தெரியும்.
ஆமாம்.
இப்படி கேளு.
ஸோ ஏதாவது நாங்கள் பண்ணுறதுல வந்து வாய்ஸோ எது சரியில்லையோ அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள்.
இன்னும் நிறையா ட்ரிப்பு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா பண்ணுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
நிறையா இடம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது சம்மந்தமாக தான் அதுக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலையாக கடலூர் போயிட்டுருக்கோம். அது என்னென்னு போக போக.
ஆமாம்.
A few moments later.
So ஒரு வழியாக வந்து நாங்கள் கடலூரில் வந்து அந்த இடத்த ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ அந்த ஒர்க்குக்காக தான் போக போகிறோம். முடிச்சுட்டு ஒன் ஹவர் ஆகுமோ டூ ஹவர்ஸ் ஆகுமோ தெரியலை. முடிச்சுட்டு வந்து நாங்கள் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே pondicherry போகலாம், ட்ரிப்பை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
இதை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பலாம்.
ஆமாம்,
போறோம் மச்சான், pondicherry க்கு போறோம்.
போறோம் மச்சான், pondicherry க்கு போறோம். நாலு பீர் அடிக்கிறோம், நாற்பது தடவை ஒண்ணுக்கு போயிரும்.